அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்னைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற சமையல் வந்து திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கை மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். திருக்கை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு 1 கிலோ திருக்கை மீன் வாங்கியிருக்கிறேன். இப்போ வாங்கிட்டு இந்த மாதிரி துண்டுகளாக நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இது எனக்கு போதுமான பருவம் சைஸாக இருக்குது, நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். திருக்கை அப்படின்னு சொல்லும்பொழுது 2 விதமான திருக்கை இருக்குது. ஒன்று வந்து பால் திருக்கை, இன்னொன்று மூத்திர திருக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மூத்திர திருக்கைங்கிறது ஒரு விதமான ஸ்மெல் அடிக்கும். அதனால் அதிகமான ஆட்கள் வந்து விரும்ப மாட்டாங்க திருக்கை மீன் அப்படின்டா. ஆனால் பால் திருக்கை வந்து நல்லாயிருக்கும். இப்போது நம்ம திருக்கை மீனை ஒரு 5-6 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் அரைச்ச கறி மிளகாய் தூள் 50 கிராம் சேர்த்துருக்கிறேன். திருக்க மீன் இந்த இது நம்ம கொஞ்சம் திக்காக வைக்க போகிறோம், ஆனால் கொஞ்சம் உரைப்பாக வைக்க போகிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகுத்தூள் 15 கிராம் சேர்த்துருக்கிறேன். தனி மிளகாய் தூள் அரை கரண்டி சேர்த்துருக்கிறேன். புளி கரைச்சி தேவையான அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் இதெல்லாமே அந்த மீனில் சேர்ற மாதிரி ஊற்றின அந்த புளி தண்ணியோடு சேர்த்து நாங்கள் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு அதுக்கு ஒரு நல்ல ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்து இந்த மாதிரி ஊற வைக்கணும். இந்த மீனில் வந்து இந்த மசாலா எல்லாம் நல்லா ஊறி இருந்தால் தான் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா எல்லா பக்கமும் அந்த மிளகாய் சாந்து படுற மாதிரி மசாஜ் பண்ணி தேய்ச்சி கொடுக்கலாம். இப்போ இது ஒரு 3/4 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். 3/4 மணி நேரம் என்றால் 45 நிமிடம் ஊறின பிறகு தண்ணி ஊற்றி இப்போ திருக்க மீனை நாங்கள் அவிக்க போகிறோம். தண்ணி அப்படிங்கிறது வந்து நிறைய ஊற்றக்கூடாது, தண்ணி மீனுக்குள்ளுக்கு தான் இருக்கணும். ஏன்னாடா திருக்க மீன் வந்து குயிக்காக அவிஞ்சிரும், டக்குண்டு அவிஞ்சிரும். இப்போ ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்து இப்போ நாங்கள் அதை கொதிக்க விட போகிறோம். இப்போ கொதித்து கொண்டு வர்றது. இப்போ கொஞ்சம் நாங்கள் மூடி விடலாம். இப்போது திருக்க மீன் நல்லா அவிஞ்சு கொதிச்சு வருது. இப்போ நாங்கள் அதை தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். 3 கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன்.
எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். நான் மண் சட்டியில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் மண் சட்டிங்கிறதுனால. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் சேர்த்துருக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது இப்போது ரம்பையில் 2 இலையை நான் நீளமாக வெட்டி நான் சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை நான் ஒரு 3 கத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். அந்த வெங்காயத்தோட ரம்பையில் கருவேப்பிலை பச்சை மிளகாய் மூண்டும் வதங்குற மாதிரி நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ ரம்பையிலேருந்து ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும். அந்த வாசமும் திருக்க மீனோட வாசத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன சீரகம் பெரிய சீரகம் ரெண்டும் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் எடுத்து வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக குத்தி எடுத்துருக்கிறேன். அதையும் அது கூடவே சேர்த்துட்டு வெங்காயத்தோட கூட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ கொடுத்த பிறகு நம்ம திருக்க மீன் கொதிக்க வச்ச அந்த கறியை இதில் நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் சூடு ஏறுறதுக்கு கொஞ்சம் நேரம் நமக்கு எடுக்கும். ஆனால் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா ரொம்ப நேரமாக கொதிச்சுட்டே இருக்கும். இப்போது கொதிச்சிருக்கிற அந்த கறியில் இருக்கிற அந்த திருக்க மீனையும் அந்த திருக்க மீன் அந்த கறி கூட்டையும் இந்த தாளிச்சதில் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து எல்லா பக்கமும் அந்த தாளிப்பு திருக்க மீனில் சேர்ற மாதிரி நம்ம கிண்டி கொடுத்தா சரி. இப்போ திருக்க மீன் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு. இன்னும் 2 கொதி வர்றதுக்கு விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு நல்லா சுண்டி வரும்போது தான் அந்த மீனோட சேர்ந்த மாதிரி வரும்போது சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நமக்கு கொதித்த அளவு போதும். நாங்கள் இதோட நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் மண் சட்டிங்கிறதுனால அது கொதிச்சுட்டே இருக்குது.
இப்போ திருக்க மீன் கறி ரெடி. மண் சட்டியில் வைக்கும்போது இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி திக்காக இருக்குது. இப்போ நாங்கள் சர்வ் பண்ணுவோம். அதுவும் ஒரு மண் சட்டியில் தான் நான் சர்வ் பண்ணுறேன். இப்போ கறியை நாங்கள் மீன் உடையாமல் நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த திருக்க மீன் நல்ல வெள்ளை சோறில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அந்த குழம்பு அதோட டேஸ்ட்டு அதோட மணம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். திருக்க மீன் ஒரு வாட்டியாவது நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய திருக்க மீன் குழம்பு பார்க்குறதுக்கு அழகாகவும் நாக்குக்கு சுவையை ஊட்டக்கூடிய அளவுக்கும் கறி ரெடி ஆயிட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பாய்.